எந்த வகையிலாவது முன்னாள் அமைச்சர் senthil balajiயை காப்பாற்றி ஒரு 40-50 தொகுதிகளை அவர் கையில் கொடுத்து திமுக ஜெயிக்கணும் அப்படிங்கிற பார்வை தான் அவருக்கு இருக்குது. ஆள் கடத்தல், மணல் கடத்தல், கொலை, கொள்ளைன்னு பல்வேறு வித குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிறார் திரு senthil balaji.
இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, senthil balaji பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை.
திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதெல்லாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறதோ அப்போதெல்லாம் தங்களை முன்னிலைப்படுத்துவது என்கிறது தான் அவங்க பாரம்பரியமாக இருக்கும். இன்றைக்கும் கூட சைதாப்பேட்டையில் பார்க்கலாம், ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். ஒரு நெல்லுக்கு கூட கருணான்னு பேர் வச்சாங்க. அப்போது பாசி பயிருக்கு அவங்க அம்மா பேர் அஞ்சுகம் பாசி பயிர்னு வச்சாங்க.
News TN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவங்க அரசியல் விமர்சகர் திரு durai karna அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி, நலமா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நீங்கள் நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி, சிறப்பு.
சார், இப்போ சமீபத்துல வந்து முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் ஒரு பெரிய கேஸ்ல மாட்டினாங்க. இப்போ வந்து உச்சநீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கேஸ்க்கு பின்னாடி இன்னும் 2000 பேர் இருக்காங்க, விசாரிக்கணும் அப்படின்னு திமுக சார்பில் போடப்பட்ட கேஸ்ல வந்து அந்த 2000 பேரை விசாரிக்கணும்னா ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியமே தேவைப்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. இந்த 2000 பேர் அப்படிங்கிறது senthil balaji அவர்களை காப்பாத்துறதுக்கான ஒரு முயற்சியா சார்?
100% நீங்கள் சொல்கிறது உண்மைதான். எந்த வகையிலாவது முன்னாள் அமைச்சர் senthil balajiயை காப்பாற்றி ஒரு 40-50 தொகுதிகளை அவர் கையில் கொடுத்து திமுக ஜெயிக்கணும் அப்படிங்கிற பார்வை தான் அவருக்கு இருக்குது. முதல்ல திரு senthil balaji மீதான திமுகவின் பார்வை முன்பு எப்படி இருந்தது, பின்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருந்த பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மரியாதைக்குரிய இன்றைய முதல்வர் திரு mk stalin எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் வைத்தாருங்கிறது இன்றைக்கும் பொதுவெளிகளில் வலைத்தளங்களில் போயிட்டுருக்கு. சட்டப்பேரவையிலே சொன்னார், இவர் வந்து போக்குவரத்து துறையில் கண்டக்டர் டிரைவர் நியமனம், பொருட்கள் வாங்கியது, உபகரணங்கள் வாங்கியது, இதை தாண்டி குறிப்பாக அந்த ஜிபிஎஸ் கருவி வாங்கிறதுல ஏராளமான ஊழல் நடைபெற்றிருக்கிறது. எனவே இவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் சொல்கிறாங்க. தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவருடைய கரூர் மாவட்டத்தில் பல தொகுதிகளில் senthil balaji தொகுதியிலே பேசுகிற போது திரு stalin சொல்கிறாரு, ஆள் கடத்தல், மணல் கடத்தல், கொலை, கொள்ளைன்னு பல்வேறு வித குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிறார் திரு senthil balaji. அவரை வந்து அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கணும், அதிமுக வந்து இந்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்காவிட்டால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடனே ஒரு மாத காலத்தில் அவர் சிறையில் தள்ளப்படுவார்னார், சிறைக்கு அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். திமுக ஆட்சியில் சிறைக்கு போனார், அது உண்மைதான். திரு stalin உடைய வாக்கு பளிச்சிருச்சு. ஆனால் வேற ஒரு கேஸில் தான் போனார். இந்த கண்டக்டர் டிரைவர் நியமனத்தில் பல இது, அதில் இந்த வழக்கில் பல்வேறு விதமான வினோதமான சம்பவங்கள்லாம் நடந்தது. ஆமாம், வாங்கினது உண்மை தான், திருப்பி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதையும் கூட ஒரு உயர் நீதிமன்றம் ஆமாம் ஆமாம் கொடுத்துட்டாரு அப்படின்னு. இது ஒரு வேடிக்கையான வினோதமான நிகழ்வுகள் நடந்தது. அதனுடைய நீட்சியாக அவர் இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தண்டனை பெற்று சிறைக்கு போகிறார். சிறையில் போய் அவ்வளோ பேரும் வருஷ கட்டி நின்று பார்க்குறாங்க, அமைச்சர்களும் மற்றவர்களும் போகிறாங்க. அது கூட பரவாயில்ல. திரும்ப சிறை மீண்டு வந்ததுக்கு பிறகு அவரை அமைச்சராக்கணும் அப்படின்னு அமைச்சராகிறார். இலாகா இல்லாத அமைச்சராகவே சிறையில் இருந்தார். வந்ததுக்கு பிறகு அமைச்சராக்கணும் அப்படின்னார். அமைச்சரானதற்கு பிறகு தான் உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமும் கண்டனம் தெரிவிக்கிறது. இவர் வந்து அமைச்சர் பதவி வேணுமா இல்லைன்னா அந்த நடவடிக்கை எடுக்கணுமாங்கிற மாதிரி இருந்தது. அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். பண்ணிவிட்டு இப்போ கட்சி பணிகளில் ஈடுபடுகிறார். இதிலிருந்து இவரை காப்பாற்றுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டப்பிரிவு, உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், இங்கே இருக்கிற மூத்த வழக்கறிஞர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் ஒரு பெரிய டீமே செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக களமிறங்கி இருக்கிறது. அதுதான் அந்த 2000 பேர் 3000 பேர்னு போட்டு நீதித்துறையை அவமதிக்கிற வகையிலான செயல்கள் தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நமக்கு வந்து ஒரு மனிதனுக்கு இறுதி நம்பிக்கை என்பது நீதிமன்றம் தான், உச்ச நீதிமன்றம் தான். அங்கே தான் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றத்தையே தங்களுக்கு ஏற்ற வகையில் வளைத்து கொள்வது என்பது நிச்சயம் ஏற்க முடியாது. இந்த செயல் என்பது திமுகவுக்கும் ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்தும், பொது வழிகளில் ஏற்படுத்தும் என்பதுதான் என்னோட பார்வை.
சார், இப்போ திமுகவினுடைய பின்னடைவு அப்படின்னதும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாங்க. அது ஓடிபி அப்படிங்கிற பிரச்சனையில போய் முடிஞ்சுது. அதே மாதிரி ungaludan stalin அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சாங்க. மக்களுக்காக செய்யக்கூடிய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் தனிப்பட்ட நபரினுடைய பெயரை வைக்கக்கூடாது, அது அரசாங்கம் சார்ந்துதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல சொல்லிட்டாங்க. எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் திமுக வந்து ஏதோ ஒரு இடத்துல அடி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அது மக்களுக்கும் நல்லா வெட்ட வெளிச்சமா தெரியுது. அப்படிங்கிறப்போ மக்கள் எல்லாரும் இப்ப ரொம்ப தெளிவாயிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
நிச்சயமாக 100% தெளிவாகிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதெல்லாம் ஆட்சி அதிகாரத்திற்கு இருக்கிறதோ அப்போதெல்லாம் தங்களை முன்னிலைப்படுத்துவது என்கிறது தான் அவங்க பாரம்பரியமாக இருக்குது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகள் அவருடைய திட்டம், ஒரு திட்டம் வச்சாருன்னா அந்த திட்டத்திற்கான செலவை விட விளம்பர செலவுகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த காலகட்டத்தில். இந்த கை ரிக்ஷா ஒழிப்பு திட்டம், கண்ணொளி வழங்கும் திட்டம், பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம், தொழுநோயாளி ஒழிப்பு திட்டம், ஒரு விளம்பர திட்டங்களாக தான் இருக்கும். பெரிய ஒரு நீண்ட கால திட்டமாக ஆட்சி அது. அந்த திட்டம் வரும்போது அவர் படத்தை தான் பிரதானமாக பெருசாக வச்சு இப்போ இன்றைக்கும் கூட சைதாப்பேட்டையில் பார்க்கலாம், ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். அவருடைய பொன்விழா காலத்தில் அவர் அந்த திட்டங்கள் அந்த சைக்கிள் ரிக்ஷா இருக்கிற மாதிரி, கண்ணாடி இருக்கிற மாதிரி, அது மாதிரிலாம் இருக்கும். ஒரு நெல்லுக்கு கூட கருணான்னு பேர் வச்சாங்க அப்போது 60-70களில். பாசி பயிருக்கு அவங்க அம்மா பேர் அஞ்சுகம் பாசி பயிர்னு வச்சாங்க. பொது வெளிகளில் கட்டடங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய அந்த மாதிரி கலைஞர் மாளிகை, கலைஞர் கட்டடம், கலைஞர் பள்ளிக்கூடம், கலைஞர் நூலகம்னு நிறைய அப்போவுமே இருந்தது. மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததுக்கு பிறகு பார்த்தார், எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி விளம்பரங்களாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு பொது வெளிகளில் இது மாதிரி யாராவது ஒரு நிறுவனத்திற்கு நிதி உதவி 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க பேர் வைக்கலாம். மற்றபடி அரசின் பொது நிறுவனங்களுக்கு யார் பெயருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கி பெரியார் மாளிகைன்னு நந்தனத்தில் இருக்குல்ல, அது கலைஞர் மாளிகை தான்.
அதை எடுத்துட்டு பெரியார் மாளிகைன்னு வச்சார். அது மாதிரி இருக்குது. அதனுடைய நீட்சியாக தான் இப்போ மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு mk stalin எந்த திட்டம் கொண்டு வந்தாலும், அது குழந்தைகளுக்கு போடுறதா இருந்தாலும் சரி, சாப்பாடு போடுறதா இருந்தாலும் சரி, உதவித்தொகை வழங்குறதா இருந்தாலும் எல்லாத்தையும் stalin stalin கொண்டு போய் என்ன நோக்கம் தெரியுமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து 1977, 80, 84 ஒரு ஹார்டிக் வெற்றி, தொடர் வெற்றியை கொடுத்தார். ஒவ்வொரு சட்டப்பேரவைத் தேர்தலையும் தொடர் வெற்றியை கொடுத்தார். மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுமே 2011 அதனுடைய நீட்சியாக 2016லையும் ஒரு தொடர் வெற்றியை கொடுத்தார். திராவிட முன்னேற்றக் கழகம் 6 முறை ஆட்சி கட்சியாக இருந்தாலும் தொடர் வெற்றி சாத்தியப்படலை. இந்த முறை எப்படியாவது 6 முறை முடிச்சிட்டும் 7வது முறையாகவும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரே நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. 2024 தேர்தலில் முடிஞ்ச உடனே 100% வெற்றி நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு உடனே அடுத்த ஒரு வாரத்திலேயே ஒரு கூட்டத்தில் பேசுகிறார். 2026 200 ப்ளஸ் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு. எங்கே பார்த்தாலும் ஹோர்டிங்ஸ் இருக்கும் பார்ப்போம். அந்த தேர்தலுக்கு முன்னாடி stalin தான் வராரு, விடியல் தர போகிறாருங்க, அதனுடைய நீட்சியாக தான் இந்த வசனங்கள் எல்லாமே வருது. இப்போ இது வந்து பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் நிஜம். ஒரு அளவுக்கு மேலே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த விளம்பர யுக்தி என்பதை மக்கள் ஏற்கவில்லை. இந்த தேர்தலில் திமுகவுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று மக்கள் கருதினாலும் கூட பிரதான எதிர்க்கட்சியான எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைக்காதனால மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
அபாயமான ஒரு நிலைமை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க சார். இப்போ சமீபத்துல முதல்வர் வந்து உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்பயுமே ஒரு விளம்பரம் கண்ணுக்கு தெரிஞ்சுது. நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் மக்களை வந்து பார்க்கிறேன் அப்படின்னு. இருந்தாலுமே முதல்வர் மட்டுமே வந்து அரசாங்கம் கிடையாது. துணை முதலமைச்சர்னு ஒருத்தருக்கு ஒரு பதவி கொடுத்திருக்காங்க. ஆனா அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி வந்து மக்கள் எல்லாருக்கும் அந்த நேரத்துல ரொம்ப அதிகமா இருந்தது. ஆக்சுவலா துணை முதலமைச்சர் என்னதான் சார் பண்ணிக்கிட்டு இருக்காரு? அவர் ஏதாவது பண்ணுவாரா? இனிமேலாவது எதிர்பார்க்கலாமா?
இல்லை, துணை முதலமைச்சராக அவர் நியமிக்கப்பட்ட அடுத்த 2 நாட்களிலிருந்தே அவருக்கு வந்து பெரிய அளவில் விளம்பரங்கள் கிடைத்தது. பல்வேறு பகுதிகளுக்கும் போனார். எல்லா இடங்கள்லையுமே அமைச்சர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவருக்கு தான் பெரிய அளவில் மரியாதை, ஒரு பிரதிநிதித்துவம், முக்கியத்துவம் கொடுத்து தான் இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் உட்காந்துருப்பார், மந்திரிகள்லாம் கூட நின்றுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கெல்லாம் அவருக்கு இருந்தது. இந்த வேகமான வளர்ச்சி எங்கே தடைப்பட்டது அப்படிங்கிறத நமக்கு புரியலை. ஏன்னா இப்போ அண்மை காலமாக நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி பெரிய அளவில் எந்த நிகழ்வுகளுமே இல்லை. அவருக்கு இந்த ஒரு துறையை வந்து புதிய திட்டங்களுக்கான அந்த இருக்கிற அரசினுடைய அந்த கிட்டத்தட்ட ஒரு 50-52 துறைகள் இருக்குது. இந்த திட்டங்களுக்கு, இந்த வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதற்குரிய ஒரு பொறுப்பும் இருந்தது. எந்த துறையானாலும் புதிய திட்டங்களை அறிவிக்கிறதுன்னு சொன்னால் திரு உதயநிதி stalin ஐ கன்சல்ட் பண்ணி தான் பண்ணணும்.
இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையை தாண்டி அவர்கிட்ட இந்த திட்டங்கள் செயலாக்கத்துறை அவர்கிட்ட இருந்தது. அதனால் எல்லா அமைச்சர்களுமே போயிட்டு வந்தாங்க. இப்போ அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் பெரிய அளவில் இல்லை. இன்றைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பெரிய அளவில் அன்றைக்கு அந்த ஒரு வார காலம் அங்கே இருக்கிற போது அது தொடர்பான விஷயங்களை கூட அங்கிருந்தே மருத்துவமனையிலிருந்தே அவர் உத்தரவு போடுறார், முதலமைச்சர் தான் செயல்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. துணை முதலமைச்சருக்கு அதற்கான பணிகளை கொடுக்கல. இது ஏதோ ஒரு பனிப்போர் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு சந்தேகமாக இருக்குது.
சார், அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டுல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, எந்தெந்த விஷயங்கள், எந்தெந்த செய்திகள் கேட்கக்கூடாதோ அதை தான் வந்து தினம் தினம் கேட்டுட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு உச்சமாவே வந்து இப்போ சமீபத்துல திருநெல்வேலியில நடந்த அந்த ஆணவ கொலை தான். இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு சார்புல பெருசா இதை பத்தி எதுவும் பேசப்படல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல. இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் தரப்புல போராடிட்டு தான் இருக்காங்க. உங்களுடைய பார்வை இதை பத்தி எப்படி இருக்கு சார்?
இல்லை, கிட்டத்தட்ட நான் 1971லேருந்து எல்லா ஆட்சியுமே நான் பார்த்துட்ருக்கேன். இந்த ஒரு 50-52 ஆண்டுகளாக எல்லா ஆட்சிகளிலுமே அங்கங்கே சில சில தவறுகள், கொலை கொள்ளை அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக அது ரொம்ப அதிகரித்திருக்கிறது அப்படின்னு தான் பார்ப்போம். சிறுவர்கள், பள்ளி சிறுவர்கள், 17 வயது பையங்க 2 பேர் அருவாள் எடுத்துகிட்டு போலீஸை துரத்துறான்னா எங்கே அந்த நாடு போகுது அப்படிங்கிற மாதிரி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைஞ்சிருச்சுன்னா காவல்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்குவாங்க அப்படின்னு அடிக்கடி பொதுவெளிகளில் அந்த கருத்தாக்கம் இருக்கும். திமுக ஆட்சிக்கு வந்தால் காவல்துறையை தங்களின் ஏவல் துறையாக மாற்றிவிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, காவல்துறை மீதான பயமும் போயிடுச்சு மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். இந்த தவறுகளுக்கு மூல காரணமே இந்த மதுவும் போதை பழக்கம்தான். பள்ளி கல்லூரி வளாகங்களில் தாராளமாக கஞ்சா விநியோகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். முன்னாள் டிஜிபி ஒரு அதுக்குரிய சைலேந்திர பாபு வந்து அதை சொன்னார். ஒவ்வொரு முறையுமே முன்ன வந்து ஒரு அரை கிலோ 100 கிராம் 200 கிராம் கஞ்சா கைப்பற்றியதாக வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில், டன் கணக்கில் கூட கஞ்சா மூட்டைகள் பறிமுதல் அப்படின்னு கிட்டத்தட்ட 2600க்கும் மேற்பட்ட வழக்குகள், 146 பேரை கைது செய்திருக்கோன்னார். 2600க்கும் மேற்பட்டவர்கள் கஞ்சா ஈடுபட்டதில் அவங்களுடைய பணமெல்லாம் முடக்கி வச்சுருக்கோம் அப்படின்லாம் சொன்னார். அப்போ இது ஒரு புறம் போகுது. இதை தாண்டி அரசே இலக்கு நிர்ணயித்து ஆண்டுக்கு 50,000 கோடி ரூபா இது மூலமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி போகிற போது 2021 36,000 கோடி ரூபா தான் மது வருமானம் இருந்தது. அதை வந்து இப்போ 46,000 48,000 கோடி 50,000 கோடி இலக்குன்னா அதை எட்டுற அளவில் போயிட்டுருக்கு எல்லா பகுதிகளிலும். நீங்கள் வலைத்தளங்களில் காட்சி ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க, பள்ளி சிறுவர்கள். வேதனைக்குரிய விஷயம் என்னென்னா, யூனிஃபார்மோட பெண் குழந்தைகள் அவங்கெல்லாம் கூட சாப்பிட்றோம். என்னென்னா இந்த மது கஞ்சாங்கிறது கெத்துன்னு ஏதோ ஒரு பாஷை வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் சாப்பிட்டதாண்டா கெத்து அப்படிங்கிற மாதிரி. இது என்ன ஆகுதுன்னா மூளையை சிதைச்சிருது. என்ன செய்கிறோன்னு தெரியல. தாய் தந்தையரை வெட்டி கொள்கிறானுங்க, உடன் பிறந்த சகோதரர்களை வெட்டி கொள்கிறாங்க. பாலியல் வன்முறை, சிறிய பச்சை குழந்தை முதல் வயதான பாட்டி வரைக்கும் பாலியல் துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. இதற்கு அடிப்படை காரணம் இதுதான். அரசும் காவல்துறையும் இதில் மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடவடிக்கை எடுக்கிறான்னா அந்த சமுதாயம் மிகப்பெரிய சீரழிவுக்கு போயிடும். அவர்களுக்கு அந்த கடமை நிச்சயமாக இருக்குது. இதை தாண்டி பொதுமக்களுக்கும் பள்ளி கல்லூரி ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த இருக்குது. முன்னையெல்லாம் 60-70களில் நான் படிக்கிற போது நீதி போதனை வகுப்புன்னே ஒரு வகுப்பு இருக்கும். ஒழுக்கத்தை மட்டுமே அந்த பீரியடில் போதிப்பார்கள். அப்போ வந்து நமக்கு சமுதாயத்தில் எந்த அளவுக்கு நாம் மரியாதையாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி அந்த காலகட்டத்தில் போலீஸ் அந்த சோப்பு தொப்பி வச்சுட்டு அந்த ஆப்ட்ராயர் போட்டு தெருவில் அந்த பூட்ஸ் சத்தமே பயங்கரமாக சரக் சரக்குன்னு கேட்கும். பயப்படுவாங்க கிராம பகுதிகளில். இன்றைக்கி அப்படி இல்லை. ஒரு பெண் டிஎஸ்பியை வந்து முடிய பிடிச்சி இழுக்கிறான். காவலுக்கு சென்ற 2 பெண் காவலர்களை பொதுக்கூட்டம் நடக்கிற போது திமுக நிர்வாகிகளாக இருக்கிறவன் சில்மிஷம் பண்ணுறான். பெரிய அளவில் ஒரு திருநெல்வேலின்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு எஸ்ஐயை அமைச்சருடைய பிஏவே பப்ளிக்கில் அறையிறான், கன்னத்தில் அறையிறான். அவர் போது புகார் கொடுத்தாரு, ஒரு வாரத்தில் புகாரை வாபஸ் வாங்கிட்டார். ஆக மிக மோசமான நிலைக்கு காவல்துறையும் கொண்டு போகுது. இந்த அழுத்தம், மன அழுத்தமும் காவல்துறைக்கு நிறைய இருக்குது. அந்த அழுத்தத்தின் விளைவாக அவங்க யாராவது ஒருத்தன் மாட்டினான்னா அடித்து கொன்றுறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போயிடுச்சு. எனவே கடந்த பல ஆண்டுகளை விடவும் சட்டம் ஒழுங்கு, நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு பக்கம் கற்பழிப்பு, கொலை, ஆள்கடத்தல், செயின் பறிப்பு இதுதான் இருக்குது. இதை சீர்படுத்தவில்லை என்றால் நிச்சயமாக இந்த சமுதாயம் மிகப்பெரிய அளவுள்ள ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும். அரசும் காவல்துறையும் பொதுமக்களும் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 பாலியல் வன்புணர்வு கேஸ் பார்த்துடுறோம், 2 கொலை கேஸ் பார்த்துடுறோம். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இன்னொரு பக்கமும் முதல்வர் வந்து அட்ரஸ் பண்ணி இன்னைக்கு கூட பேசியிருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த மேற்கு வங்க மொழி பிரச்சனை தான். பெங்காலி அப்படிங்கிறத பங்களாதேஷி அப்படின்னு சொல்லி டெல்லி போலீஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான். இவ்வளவு பிரச்சனைகள் இங்க இருக்கும்போது இது எதை பத்தியுமே அட்ரஸ் பண்ணாம, மக்களை பத்தி எதுவுமே கண்டுக்காம, எந்த ஒரு நம்பிக்கையில சார் எப்படினாலும் நம்மளை வந்து ஜெயிக்க வச்சிருவாங்க, 2026 நம்மளுதுதான் அப்படின்னு எந்த ஒரு நம்பிக்கையில அவங்க இருக்காங்க சார்?
இல்லை, இந்த மாதிரி பல்வேறு உள்ளூர் பிரச்சனைகளை தாண்டி வெளியில் உள்ள பிரச்சனை எடுக்கிறது திசை மாற்றும் போக்கு தான். எந்த நம்பிக்கை அப்படின்னு சொன்னால் பணம்.
தேர்தலின் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது பணம் என்று ஆகிட்டது. கடந்த 90களுக்கு பிறகு கடந்த 30 ஆண்டுகளாக முன்னையெல்லாம் இடைத்தேர்தலில் தான் அந்த பண விநியோகம் நடக்கும். தேர்தலுக்கு பணம் வழங்குவது என்பது 52 57 சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு கூட தொடக்க காலத்தில் இருந்தது. அப்போ எப்படி இருக்கும்னா, அந்த பகுதியில் கூலி வேலைக்கு போவாங்க. அன்றைக்கு தேர்தல் நாள்னால் அவங்களால கூலி வேலைக்கு போக முடியாது. மக்கள் வறுமையில் ஏழ்மையில் இருக்கிற அந்த மக்களுக்கு அந்த வேட்பாளர் 1 ரூபா 2 ரூபா நீ வா இன்றைக்கி கூலி, அப்போ எட்டனா அரையணா முக்கால் ரூபான்னு தானே அப்போ புழக்கங்கள் 60 70கள் வரைக்குமே. அதனால் அது மாதிரி இருந்தது. இந்த இப்போ இசை ஞானி இளையராஜாவுடைய அண்ணன் பாவலர் வரதராஜன் சொல்லி கம்யூனிஸ்ட் மேடைகளில் பாடுவார். நானும் கூட கேட்டிருக்கேன். ஒத்த ரூபாயும் தாரேன், ஒரு ஒன்னப்பு தட்டும் தாரேன், ஓட்டு போடுற பொண்ணே நீ இந்த சின்னத்தில் போடு அப்படின்னு. இந்த பக்கத்தில் ஒரு பெண் அமர்ந்து சொல்லுவாங்க, உன் ஒத்த ரூபாயும் வேணாம், ஒன்னப்பு தட்டு வேணாம், நீங்கள் ஆளை ஏற்கிற கூட்டம் நாங்கள் அதில் போட மாட்டோம் அப்படின்னு பண்ணுவாங்க. அப்போவே அது இருந்திருக்கு. காலப்போக்கில் என்ன வந்ததுன்னா, அந்த இடைத்தேர்தல் வெற்றி என்பது ஆட்சி கட்சிக்கு இது கௌரவ பிரச்சனையாக இருந்தது. அதனால் ஒட்டுமொத்தமாக எல்லா வாக்காளர்களுக்கும் பண விநியோகம் பண்ணிட்டாங்க. நான் தொடக்கத்தில் குறிப்பிட்டது வந்து அந்த பகுதியில் ஏழை கூலி தொழிலாளர்களுக்காக மட்டுமே தான். மற்றவங்க பணம் வாங்கவும் மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க. இந்த இடைத்தேர்தல் வெற்றியை ஆட்சி கட்சி வந்து இந்த கௌரவ பிரச்சனைன்னு எடுத்து அவங்க வீடு வீடாக விநியோகம் செய்ய ஆரம்பித்தாங்க. நம்ம பார்த்தோம்ல, திருமங்கலம் ஃபார்முலான்னு பூட்டி இருக்க வீட்டுக்குள்ளே ஒரு 4 1000 ரூபாய் தாளோட ஒரு கவரில் உள்ளே இருந்திருக்கு. இதுக்கு யார் சாட்சினா நானே தான். என் தம்பி ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டான், திருமங்கலத்தில் இருக்கிறான். 2 நாள் கழித்து வந்து வீட்டை திறந்தால் உள்ளே கவர் உதயசூரியன் போட்டு கவர் இருக்கான். அவங்க 4 வாக்காளர்கள், அவன், அவன் மனைவி, அம்மா, தம்பி. நான் அவன் பார்த்துட்டு உதயசூரியன் சின்னம் போட்டு இந்த மாதிரி பணம் இருக்குது, 4000 ரூபாய் இருக்குது அப்படின்னு சொன்னான். இவன் என்ன சொன்னான்னா, காலமெல்லாம் ரெட்டலைக்கு தானே போடுவேன், ஆனால் பணம் வந்துருச்சு, அதனால் 2 பேரும் உதயசூரியனுக்கு 2 பேருக்கு ரெட்டலைக்கு போடணும், பணம் வாங்கிட்டும் போடணும். மக்கள்கிட்ட அந்த மனநிலையும் இருக்குது, பணம் வாங்கிட்டும் போடணும். இந்த மக்கள் மனநிலை மாறாத வரைக்கும் இதெல்லாமே மாறாது. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நீங்கள் இப்போ வலைத்தளங்களில் பார்க்கலாம், ஸ்மார்ட் ஃபோனு, வாட்சு, உதயசூரியன் படம் போட்டு வாட்சு, கவரில் பணம், இதெல்லாம் இப்போ இப்போவே விநியோகிக்க தொடங்கிருச்சான். நம்ம தொடக்கத்தில் பேசினோமே, senthil balaji 40 தொகுதிகள் அவர் இன்சார்ஜ் தான். கரூர் மாவட்டத்தில் மட்டும் ஒரு வாரத்துக்கு 2-3 பொருட்கள், மாதம் 2-3 பொருட்கள் இப்போவே போதும். ஹாட் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு, இது மாதிரி. இப்படி வெற்றியை ஈட்டி விடுவோம் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறாங்க மக்கள். இதையும் தாண்டி ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று கருதினால் அந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அதிமுக, பாஜக, இந்த NDA கூட்டணி இவங்க வலுவாக இருக்க வேண்டும். இருப்பார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.